Hello friends, welcome to Jenny Cooks. Friends, இன்றைக்கி சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். நல்லா பர்ஃபெக்டான மெஷர்மெண்ட்டில் நான் சொல்லியிருக்கேங்க. இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு 5 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். எல்லாருமே ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். தம்ப்நெயில் அட்ராக்டிவாக இல்லை, நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிட்டு போயிடாதீங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்கள் ட்ரை பண்ணிங்கன்னா தான் இதோட டேஸ்ட் வந்து நீங்கள் உணர முடியும். ஒரு 1/4 கிலோ அளவுக்கு நான் பிஞ்சு கத்திரிக்காவை நான் எடுத்திருக்கேன். ஒரே சைஸில் இருக்கிற மாதிரி பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். பிஞ்சு காயாக இருந்ததுன்னா சீக்கிரமாக வெந்துடும். இந்த மாதிரி நான் கட் பண்ணுற மாதிரி நல்லா கட் பண்ணிக்கோங்க. அந்த மேல் பகுதியில் இந்த மாதிரி கிராஸ் மாதிரி போட்டு இது பண்ணினா உள்ளே நல்லா மசாலாலாம் இறங்கி காய் வேகும். அதுக்காக ஒரு 7-8 காய் நான் எடுத்துருக்கிறேன். இப்போது ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கோங்க. அதில் ஒரு 2 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. சின்ன குழிக்கரண்டியில். இவ்வளோ ஆயிலான்னு பயப்பட வேண்டாம். நம்ம கத்திரிக்காவை வதக்குனதுக்கப்புறமா அவ்வளோ எண்ணெய் உரியாது. நம்ம ஊற்றின எண்ணெய் அப்படியே தான் இருக்கும். நான் வதக்குனதுக்கப்புறம் காட்டுறேன் பாருங்கள். இந்த கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் அளவுக்கு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. எண்ணெய் கத்திரிக்காய்னா இந்த எண்ணெயில் வந்து நல்லா வதக்கணும். அப்போ தான் பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இப்போ கொஞ்சம் தெறிக்கிற மாதிரி அந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா ஒரு மூடி போட்டுக்குங்க. இல்லை ஓப்பன்லேயே கூட நீங்கள் அப்படியே வதக்கிக்கலாம். இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு 5 பேர் தாராளமாக சாப்பிட்லாங்க. அதுக்கு அளவாக சொல்லியிருக்கேன். இப்போ 1/4 கிலோ அல்லது 300 கிராம் கத்திரிக்காவுக்கு அளவாக மட்டும் நான் பொருள் சொல்கிறேன். அதே மெஷர்மெண்ட்டில் போடுங்க. கொஞ்சம் கூட அதிகமாகவோ குறைவாகவோ சேர்க்காதீங்க, டேஸ்ட் வந்து டிஃப்ரெண்ட் ஆயிரும். கத்திரிக்காய் வந்து ஒரு அரைப்பாகம் நமக்கு நல்லா வெந்து இருக்கணும், நல்லா வதங்கி இருக்கணும். இப்போ அதை எடுத்துக்கலாம். இப்போ கத்திரிக்காய் வதக்கியாச்சு. அங்கே பாருங்கள், அந்த எண்ணெய் அப்படியே இருக்குது. நம்ம தாளிக்கிறதுக்காக கொஞ்சம் எடுத்துக்கலாம். இப்போ வந்து மசாலா அதே எண்ணெயிலே வதக்க போகிறோம். சின்ன வெங்காயம் பார்த்திங்கன்னா ஒரு 10 வெங்காயம் நான் எடுத்துருக்கேங்க. நல்லா பெரிய சைஸ் வெங்காயம். சின்ன சைஸில் இருந்ததுன்னா ஒரு 15 எடுத்துக்கோங்க. கட் பண்ணி போட்டு இதை வதக்கலாம். இந்த மசாலா ரெடி பண்ணலாம். இதே அளவு எடுத்துக்கணும். அதிகமாகவும் சேர்க்க வேண்டாம், கம்மியாகவும் சேர்க்க வேணாம். சின்ன வெங்காயம் ஒரு அரைப்பாகம் வதங்கினோடனே ஒரு நாட்டுப்பல் பூண்டு ஒரு 7-8 பல் நான் சேர்த்துருக்கேன். பெரிய பல் பூண்டாக இருந்ததுன்னா ஒரு 3 மட்டும் சேர்த்துக்கோங்க. இஞ்சி வந்து ஒரு சின்ன துண்டு 1 இன்ச் அளவுக்கு எடுத்து நல்லா சின்னதாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்க்கக்கூடாது, 1 இன்ச்சில் மட்டும் எடுத்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ 2 தக்காளி நான் சேர்த்துருக்கேன். இந்த 1/4 கிலோ அல்லது 300 கிராம் கத்திரிக்காவுக்கு 2 தக்காளி மீடியம் சைஸில் போட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். தக்காளியும் போட்டு ஒரு அரைப்பாகம் வதக்கிக்கோங்க. இது கூட 1/4 டீஸ்பூன் சீரகம். சீரகம் 1/4 டீஸ்பூன் தான் போடணும். சோம்பும் 1/4 டீஸ்பூன், ஏன்னா நம்ம அரைச்சி சேர்க்க போகிறோம். மிளகு 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இது வந்து குட்டி ஸ்பூன், அதனால நான் 1/4 டீஸ்பூன் 1/2 டீஸ்பூன் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். ரொம்ப கம்மியான அளவில் நம்ம தாளிக்கும்போது முழுசாக போட்டோம்னா 1/2 டீஸ்பூன் 1 டீஸ்பூன் போடலாம். இது வந்து அரைக்க போகிறோம், அதனால் குறைவான அளவில் சேர்த்தோம்னா போதும்.
தக்காளி பார்த்திங்கன்னா இப்போ ஒரு முக்கால் பாகம் வதங்கிருச்சு. அதே மாதிரி தேங்காய் துருவல் பார்த்திங்கன்னா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கோங்க. அதிகமாக சேர்க்கக்கூடாது. ஒரு கால் மூடி தேங்காவில் பாதி மட்டும் சேர்த்துக்கோங்க. 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துட்டு இது கூடயே சேர்த்து வதக்கிக்கோங்க. தேங்காய் சேர்த்து அதிகம் நேரம் வதக்க தேவையில்ல. இப்போ வந்து மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. கொத்தமல்லி தூள் ஒரு 2.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துருக்கேன். கூடவே மஞ்சத்தூளும் கொஞ்சம் சேர்த்துக்கிறதுனா சேர்த்துக்கலாம். இதை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது நல்லா ஆற வச்சுக்கலாம். இந்த எண்ணெய் கத்திரிக்காவுக்கு மெயினாக இதே அளவுகளோட இந்த மசாலா அரைச்சி செஞ்சு பாருங்கள். அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் கடையில் வாங்கி சாப்பிட்டா கூட அந்த டேஸ்ட்டு கிடைக்காது. இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஆறுனதுக்கு அப்புறம் தான் நீங்கள் அரைக்கணும். சூடோடு அரைச்சிங்கன்னா டேஸ்ட் வந்து மாறி போயிடும். இப்போது நம்ம வதக்கின பாத்திரத்தில் கொஞ்சம் தண்ணி சேர்த்து அலசி ஊற்றி நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நல்லா அரைச்சாச்சு. நல்லா கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது. இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுக்கோங்க. நம்ம ஏற்கனவே எடுத்து வச்சோம் இல்லைங்களா மீதி எண்ணெய், அது கூட இன்னும் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துருக்கேன். எண்ணெய் கத்திரிக்காய்னா கொஞ்சம் ஆயில் கூட சேர்க்கணும். ஆயில் சூடானோடனே அரை டீஸ்பூன் கடுகு, கொஞ்சம் உளுந்த பருப்பு போட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா வெந்தயம் ஒரு 1/4 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. பூண்டு வந்து ஒரு 5-6 பல் நல்லா இடிச்சோ அல்லது கட் பண்ணியோ நீங்கள் இந்த மாதிரி தட்டியோ சேர்த்துக்கலாம். அது சேர்த்துட்டு லைட்டாக நிறம் மாறினோடனே நம்ம ஒரு 5 வெங்காயம், நான் சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கொத்து கருவேப்பிலை நான் சேர்த்துருக்கேன். தாளிக்கும்போது சின்ன வெங்காயம் சும்மா ஒரு 2-3 சேர்த்திங்கன்னா போதும். நான் ஒரு 5 வெங்காயம் சேர்த்துருக்கேன். பூண்டு மட்டும் ஒரு 5-6 பல் நல்லா தட்டியோ அல்லது கட் பண்ணியோ சேர்த்து வதக்கிக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நல்லா வதக்கினதுக்கப்புறமா நம்ம வதக்கி வச்சுருக்கிற கத்திரிக்காவை இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ எதுவும் நம்ம வதக்க தேவையில்ல. அரைச்ச மசாலாவையும் இது கூட சேர்த்துக்கோங்க. எல்லாமே நம்ம வதக்கி அரைச்சிருக்கோம். இப்போ சும்மா ஒரு 2 பெரட்டி பெரட்டி விட்டுட்டு இப்போது தண்ணி சேர்த்து நம்ம இந்த கத்திரிக்காவை நல்லா வேக வைக்க போகிறோம். ஏற்கனவே ஒரு வதக்கும் போது அரைப்பாகம் வெந்துருச்சு. மசாலா அரைச்ச மிக்சி ஜார்லேயே கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு இது கூட நான் சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். உப்பு புளி எதுவும் நான் இப்போ சேர்க்கல. இப்போ காய் வந்து ஒரு நல்லா வேகட்டுங்க. ஒரு முக்கால் பாகத்துக்கு மேலே நல்லா வேக வச்சிடலாம். இப்போ நல்லா கொதி வந்துருச்சு. ஒரு மூடி போட்டு, ஏன்னா தெறிக்கும் இந்த எண்ணெய் கத்திரிக்காய் வந்து கொஞ்சம் திக்காக இருக்கிறதுனால குழம்பு நம்ம தெறிக்கும். ஒரு அகலமான பாத்திரம் நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் வீடியோக்காக சின்ன பாத்திரம் சேர்த்துருக்கேன். இப்போ ஒரு அரை பாகம் வந்து நமக்கு கத்திரிக்காய் வெந்தோடனே தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டு நல்லா கொஞ்சம் இன்னும் ஒரு முக்கால் பாகம் வேகட்டும். மூடி போட்டே வச்சுருங்க.
அவ்வளோதாங்க. இப்போ வந்து ஒரு முக்கால் பாகம் கத்திரிக்காய் நல்லா வதங்கிருச்சு. இப்போ வந்து நம்ம புளி சேர்த்துக்கலாம். புளி வந்து ஒரு சின்ன லெமன் சைஸ் எடுத்துகிட்டு நல்லா ஊற வச்சு கரைச்சி நல்லா அந்த சக்கையெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கோங்க. புளி வந்து கொஞ்சம் கூடுதலாகவோ இல்லை உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இன்னும் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும். புளி சேர்த்ததுக்கப்புறமா அவ்வளோதாங்க, சூப்பரான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தயாராகிடுச்சு. இது கூட கடைசியாக நாட்டு சர்க்கரை அல்லது வெல்லம் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. காய் நல்லா வெந்துருச்சு. ஒரு நேரத்துக்கு 5 பேர் தாராளமாக சாப்பிட்லாம். கொஞ்சம் அதிகமாக செய்யணும்னா அரை கிலோவுக்கு தகுந்த பொருளை நான் சொன்ன அளவு பொருளை வந்து நீங்கள் டபுளாக பண்ணி நீங்கள் செஞ்சுக்கோங்க. இந்த எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் ஷேர் பண்ணுங்கள். Thank you, bye.